உயர்வர உயர் நலமுடையவன் எவனவன், மயர்வர மதிநலமருளினன் எவனவன், அயர்வரு அமரர்கள் அதிபதி எவனவன், துயரரு சுடரடி தொழுதெழன் மனனே. என்றால் நாம் தெய்வத் தமிழர் என்ற விருதினை அளிக்கின்றோம். இந்த தெய்வத் தமிழர் என்கின்ற வார்த்தைக்கு மூல காரணமாக அமைந்தவர் நம்மாழ்வார், சுவாமி நம்மாழ்வார். ஞானத்தமிழ், மோனத்தமிழ், பக்தி தமிழ், தெய்வத்தமிழ் என்றெல்லாம் பல தமிழ்களை நமக்கு அளித்து நம்முடைய சமுதாயம் இன்றளவும் பக்தியோடு, பக்தி பெருக்கோடு நாம் பல ஆலயங்களுக்கு சென்று வருகிறோம். அவற்றுக்கெல்லாம் காரணமாக அமைந்தக்கூடிய திரு சுவாமி நம்மாழ்வார் அவர்களை நாம் போற்றி வணங்கி இந்த நிகழ்ச்சியை தொடங்குவோம். ஒரு பத்து வருடங்களுக்கு முன்பு விளையாட்டாக தொடங்கியதுதான் தினசரி தமிழ் இணையம் என்பது. நான் தினமணியிலே பணி செய்துவிட்டு வெளியே வந்தவுடனே அதே பாணியிலே, அதாவது செய்திகள் மேல் மேல் இருக்கக்கூடிய ஒரு ஆசையின் காரணமாக, அதில் இருக்கக்கூடிய ஒரு ருச்சியின் காரணமாக இந்த தினசரி என்ற ஒரு இணையதளத்தை தொடங்கி அது ஒரு பத்தாண்டுகளாக தொடர்ந்து நடத்தி கொண்டு வருகிறேன். இது எதற்காக தொடங்கியது என்றால், நம் தமிழகத்திலே தேசியம் தெய்வீகம் இரண்டையும் கலந்து தமிழகம் எப்பொழுதும் தேசியத்தின் பக்கம் இருந்திருக்கிறது, பல ஆண்டுகளாக இருந்து கொண்டிருக்கிறது. அதை இன்றளவும் தமிழர்கள் மத்தியில் நாம் சிறப்பாக கொண்டு செல்ல வேண்டும் என்கின்ற ஒரு உந்துதல் காரணமாக இந்த இணையத்தை தொடங்கினேன். ஆகவே இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கக்கூடிய நம் தினசரி இணைய இத இதழினுடைய குழு, அதில் இருக்கக்கூடிய அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். தெய்வத்தமிழர் விருது பெறுவதற்காக வந்திருக்கக்கூடிய நம் நண்பர்களையும் அன்போடு வரவேற்கிறேன். இப்பொழுது அடியேன் ஞானானந்தகிரி சுவாமியினுடைய தபோவனத்திலிருந்து வரக்கூடிய அந்த ஞான ஒளி இதழுக்கு என்னாலான உதவிகளை செய்து கொண்டு வருகிறேன். தலைமை விருந்தினராக வந்திருக்கக்கூடிய திரு அமர்நாத் அவர்கள், அவரை இந்த நிகழ்ச்சிக்கு வருக வருக என்று வரவேற்கிறேன். நீங்கள் பார்ப்பதற்கு தெரியும், அவர் மிகவும் வந்து ஒரு கூச்ச சுபாவம் உள்ளவர், தயங்கி தயங்கி பேசுவார். அது திரு அமர்நாத் அவர்கள் அந்த தபோவனத்தினுடைய செக்ரட்டரியாக இருந்து கொண்டு மிக அழகாக ஒரு மிகப்பெரிய கட்டமைப்பு அது, அதை நன்றாக நிர்வகித்துக் கொண்டு வருகிறார். திரு அமர்நாத் அவர்களையும் ஸ்ரீகுமார் என்று நம்ம அறங்காவலர் குழுவினுடைய உறுப்பினராக இருக்கிறார். அவர் இந்த ஞான ஒளி பத்திரிகையினுடைய ஆசிரியராக இருந்து நிகழ்ச்சிகளை கட்டமைத்து வருகிறார். இவர்கள் இருவரையும் சேர்த்து சுவாமி ஞானானந்தரையும் இந்த நிகழ்ச்சியிலே நாம் நினைவூட்ட வேண்டும், நினைவுபடுத்த வேண்டும், நமக்கெல்லாம் சென்று சேர வேண்டும் என்கின்ற ஒரு உந்துதல் காரணமாக இந்த நிகழ்ச்சியை இவ்வாறு நாம் கட்டமைத்திருக்கிறோம். முதல் பாதியிலே தெய்வத்தமிழர் விருது வழங்கும் ஒரு நிகழ்ச்சியாகவும், இரண்டாவது பாதியிலே சுவாமி ஞானானந்தரை பற்றி ஒரு சிற்பொழிவும் சொற்பொழிவும் இங்கு ஏற்பாடு செய்திருக்கிறோம். அனைவரும் இருந்து அமர்ந்து இந்த நிகழ்ச்சியை கேட்டு ரசித்து ஒரு திருவருளை பெற வேண்டும் என்கின்ற ஒரு பிரார்த்தனையோடு என்னுடைய வரவேற்பை நிறைவு செய்கிறேன். இங்கு வந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் என்னுடைய சிறந்தாழ்ந்த வணக்கங்களையும் வரவேற்பையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
எல்லோருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். ஸ்ரீராம் அவர்கள் அவருடைய வரவேற்புரையில் இன்றைய நிகழ்ச்சி ஏன் அமைக்கப்பட்டது என்பதை பற்றி மிக தெளிவாக அவர்கள் எடுத்துரைத்தார்கள். பத்தாண்டுகளுக்கு முன்பாக தினசரி இணையதளத்தை அவர்கள் தினமணியிலிருந்து வெளியே வந்து ஆரம்பித்த ஒரு இணையதளம் அது. அதுக்கு அவர் வேறு காரணங்கள் சொன்னார். ஆனால் நான் அவரை அவரோடு சந்தித்த பொழுது நான் அவரிடம் சொன்ன காரணம் என்ன என்று கேட்டால், தினமணி பத்திரிகையில் முதல் ஆசிரியராக இருந்தவர் டி எஸ் சொக்கலிங்கம் அவர்கள். அவர்தான் தினமணி பத்திரிகையினுடைய முதல் ஆசிரியர். பல பேர் ஏ என் சிவராமன் தான் முதல் ஆசிரியர் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் தினமணியினுடைய முதல் ஆசிரியர் சொக்கலிங்கம் அவர்கள். ஆனால் என்ன நடந்தது என்றால், சொக்கலிங்கத்தை கூப்பிட்ட பொழுது சொக்கலிங்கம் அவர்கள் சிவராமன் அந்த பத்திரிகைக்கு வந்தால் தானும் வருவதாக சொன்னார். அந்த காலத்தில் அவர்களை இரட்டையர்கள் என்று சொல்வார்கள். காந்தி பத்திரிகை ரெண்டு பேரும் சேர்ந்து நடத்தினார்கள். ஆனால் அவர்கள் ரெண்டு பேரையும் இரட்டையர்கள் என்று அழைப்பார்கள். அதனால சிவராமனை அவர் கூட்டிக் கொண்டு வந்தார் தினமணி. அப்படிதான் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வந்தார்கள். வேறு நிர்வாக காரணத்தின் காரணத்தினால சொக்கலிங்கம் தினமணியை விட்டு வெளியே போகக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டது. ஒரு பெரிய தலையங்கம் எழுதினார். அவர் வெளியே போகின்ற அன்று ஒரு பெரிய தலையங்கம் எழுதினார். அந்த தலையங்கத்திலே என்னை விட சிவராமன் மிக சிறப்பாக தினமணியை கொண்டு செல்வார் என்று நான் நினைக்கிறேன். காரணம், அவருக்கு தேசிய அரசியல் மட்டுமல்ல சர்வதேச அரசியலும் மிக தெரிந்தவர். பொருளாதாரத்தில் மிகவும் ஒரு ஆர்வம் காட்டக்கூடிய ஒருவர். ஆகவே அவருடைய பங்களிப்பு என்பது தினமணிக்கு மிக சிறப்பாக இருக்கும் என்று சொல்லி பெரிய அளவிலே வாழ்த்தி சிவராமன் அவர்களை வாழ்த்தி தினமணியிலிருந்து அவர்கள் விடைபெற்று தினசரி அவர்கள் ஆரம்பித்தார்கள். அது நின்னது. மறுபடியும் திருப்பி சொக்கலிங்கம் அவர்கள், ஏன்னா சிவராமனும் சொக்கலிங்கம் அவர்களும் ரெண்டு பேரும் தினமணியை விட்டு வெளியில போனாலுமே கூட மிக இணைந்த நண்பர்களாகவே தான் ரெண்டு பேரும் இருந்தார்கள். அதில் மறுபடியும் சொக்கலிங்கத்தை தினமணிக்கு கூட்டிக் கொண்டு வந்தார் சிவராமன். சர்க்குலேஷன் டிபார்ட்மெண்ட்டுக்காக சொக்கலிங்கம் அவர்கள் மறுபடியும் தினமணியிலே வந்து சேர்ந்தார்கள். தினசரியில சொக்கலிங்கம் அவர்கள் இருந்த காலகட்டத்தில் சொக்கலிங்கம் அவர்கள் செய்த சாதனை என்பது அளவிட முடியாத ஒரு சாதனை. அந்த சாதனையை ஸ்ரீராமும் செய்து கொண்டிருக்கிறார். தினசரி பத்திரிகை பொருத்தமாக இருக்கிறதுக்கு காரணம் நான் ஏன் அவரை சொல்கிறேன் என்று கேட்டால், இன்றைய நவீன உலகத்துல நம்ம கணினி மூலமாகத்தான் பல விஷயங்களை செய்ய முடியும். அதை அவர் செய்து கொண்டிருக்கிறார் பிரமாதமாக. அவருடைய பங்களிப்பு என்பது, ஏன்னா ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்ல, அப்போ சொல்லும் பொழுதே உங்களுக்கு அது என்ன என்பது புரியும். மகாகவி பாரதியார் அவர்கள் ஸ்டார் ஸ்டேஷனரி மார்ட்னு ஒன்று இருந்தது தென்காசியில். அதனுடைய உரிமையாளர் யாருன்னு கேட்டால் சொங்கல சொக்கலிங்கத்தினுடைய தகப்பனார். சொக்கலிங்கத்துக்கு அப்போ ஒரு பதினேழு பதினெட்டு வயது. அந்த காலகட்டத்தில் வேகமாக மகாகவி பாரதி அந்த கடைக்கு போகிறார். கடைக்கு போனவர் சொக்கலிங்கத்தினுடைய அப்பாவை பார்த்து, இது மாதிரி என்னுடைய கவிதைகள் எல்லாம் உயர்தர காகிதத்தில் அச்சிட வேண்டும், உயர்தர காகிதத்தில் அச்சிட்டா மட்டும் போராது, ஓவியர்களுக்கெல்லாம் பணம் கொடுத்து அழகான வண்ண ஓவியங்களை எல்லாம் வாங்க வேண்டும் என்று சொல்லி கிட்டத்தட்ட ஒரு லட்சம் ரூபாய்க்கு பட்ஜெட் கொடுத்து மகாகவி பாரதி அந்த காலத்தில் பட்ஜெட் கொடுத்து பேசுவதை சொக்கலிங்கம் காதால் கேட்டவர். அதனால்தான் தினசரி ஆரம்பித்தவுடன் முதல் முதலாக மகாகவி பாரதியாருடைய கவிதைகளுக்கு வண்ணத்தில் படம் போட்டு ஒரு பொங்கல் மலரை கொண்டு வந்தார் கி. சொக்கலிங்கம். முத முதல்ல மகாகவி பாரதியாருடைய கவிதைகளுக்கு வண்ணத்திலே படம் கொண்டு வந்தது போட்டது யார் என்று கேட்டால் சொக்கலிங்கம் ஐயா அவர்கள் தான் அதை செய்தார்கள். அது மாதிரி இந்த தினசரி இணையதள இதழில் பலவிதமான விஷயங்களை ஸ்ரீராம் அவர்கள் செய்து கொண்டு வருகிறார். இந்த தினசரின்னு அவர் வச்சதுக்கு பல புதுமைகளை அந்த பத்திரிகையில செய்யக்கூடிய ஒரு ஆற்றல் அவருக்கு இருக்கிறது. காரணம், அவருக்கு கணினி மேல இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு பங்கு, அவருக்கு அந்த அந்த பாசம் ரொம்ப அதிகம் அவருக்கு. நான் எங்களுடைய அலுவலகத்தில் அவர் இருக்கும் பொழுது அதை நான் பார்ப்பேன். ஏன்னா மஞ்சரிக்கு அவரே டிசைன் பண்ணுவார். மஞ்சரி பத்திரிகை கொண்டு வரத்துக்குள்ள டிசைன் ஒர்க் எல்லாமே அவர் செய்வார். ஆசிரியராகவும் அவர் இருப்பார். ஆகவே அவருக்கு அந்த ஒரு ஒரு ஈடுபாடு இருந்த காரணத்தினால தினசரி பத்திரிகையில என்னென்னலாம் கொண்டு வரலாம், அதை எப்படி கொண்டு வரலாம், எது போய் ரீச் ஆகும், பெரிய பத்திரிகைகளோடு எப்படி டைஅப் வச்சுக்கலாம், அதையெல்லாம் ரொம்ப தெரிந்து சொக்கலிங்கம் ஐயா அவர்கள் எப்படி மிக சிறப்பாக பணியாற்றினார்களோ அது போன்று பணியாற்றியவர். ஆகவே ஸ்ரீராம் அவர்களுக்கு இன்றைய பிறந்த நாள். அவருக்கு நாம் எல்லோரும் சேர்ந்து அவருக்கு நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம். இரண்டாவது யோசனை பண்ணி பார்த்தோம்னா, இன்றைய நிகழ்ச்சி வந்து அடுத்தாப்புல விருது வழங்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி. இதில் வந்து எனக்கு முழுக்க முழுக்க உடன்பாடு உடையவன் நான். அது சில பேர் கேட்கலாம், இந்த விருதெல்லாம் என்ன சார் பெருசா, விருது கொடுக்கறதுனால என்ன ஆக போகிறதுன்னு சொல்லி கிண்டல் செய்யக்கூடியவர்கள் இணையதளத்திலும் இருக்கிறார்கள், பல்வேறு இடங்களும் இருக்கிறார்கள். ஆனால் விருதை பற்றி நம்ம லேசாக சொல்லிட சொல்லிடலாம், அது மாதிரி ஒரு சீ போகிற போக்கில் ஏதாவது பேசிட்டு போகலாம். ஆனால் விருது வாங்கக்கூடியவர்களுக்குத்தான் அதனுடைய உணர்வு என்ன என்பது தெரியும். எதையுமே உளவியல் ரீதியாகவும் பார்க்க வேண்டும். நாம் எல்லா விஷயத்தையுமே மேம்போக்காக நம்மை மட்டும் மனதில் இருத்தி கொண்டு பார்க்கிறோம். அதையெல்லாம் தவிர்த்து உளவியல் ரீதியாக சில விஷயங்களை பார்த்தால்தான். ஏன்னா இதே இடத்துல ஒரு எண்பத்தி ஒன்பது வயது மதிக்கத்தக்க சிங்கப்பூரை சேர்ந்த ராமன் என்கக்கூடியவருக்கு நாங்கள் விருது கொடுத்தோம். இதே இடத்துல சிறந்த பத்திரிகையாளர் ஒரு விருதை எண்பத்தி ஒன்பது வயது அவருக்கு. அப்போ அவருக்கு கொடுத்த உடனே அவர் சொன்ன ஒரு வார்த்தை, இன்றிலிருந்து நான் புதிதாக பிறந்தேன் என்று நான் நினைக்கிறேன். எனக்கு புதுசாக என் கையில் செல்லெல்லாம் உருவாயிருக்குன்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் கொடுத்த விருது சின்னதா பெருசாங்கிறது எனக்கு தெரியாது. ஆனால் விருது என்று ஒன்று கிடைக்கும் பொழுது அந்த விருதை வாங்கக்கூடிய எனக்கு ஒரு பெரிய புத்துணர்ச்சி கிடைக்கிறது என்று அவர் சொன்னார். அதுதான் உண்மை. அது விருது வாங்கக்கூடியவர்களுக்குத்தான் அதனுடைய அருமை என்ன என்பது தெரியும். ரெண்டாவது, ஸ்ரீராம் அவருடைய பட்டியலை பார்த்தீர்களேயானால் அதை பற்றியெல்லாம் அவருடைய இணைப்புரைகளை சொல்லுவார். அத்தனை பேருமே தேசத்திற்காக எழுதக்கூடியவர்கள். அது எனக்கு ரொம்ப பெரிய மகிழ்ச்சியான சமாச்சாரம் என்ன என்று கேட்டால், நான் அந்த லிஸ்ட்டை ஒரு தரத்துக்கு ரெண்டு தரம் பார்த்துட்டு தான் மேடை ஏறினேன். ஏன்னா பொதுவாக நான் எந்த மேடையில் ஏறுவதாக இருந்தாலுமே கூட எனக்கு உடன்பாடு இருந்தால் மட்டும்தான் மேடையை நான் பகிர்ந்து கொள்வது என்னுடைய வழக்கம். ஆகவே யாரெல்லாம் தேசியவாதிகளாக இருக்கிறார்களோ அவர்களோடு மேடையை பகிர்ந்து கொள்வதில் நமக்கு மிகுந்த சந்தோஷம். அந்த முறையில் இந்த விருதாளர்களை பார்த்தபோது எனக்கு ஏற்பட்ட மகிழ்ச்சி, இதுல ஒன்று ரெண்டு பேர் வந்து என்னுடைய மாவட்டத்தை சேர்ந்தவர்கள். ஆகவே அந்த பாசம் வேற அதிகம். இந்த தாமிரபரணின்னு வேற ஆரம்பத்தில் அவர் சொன்னார். இந்த தாமிரபரணிக்காரர்களுக்கு ஏதாவது ஒரு திருநெல்வேலிக்காரனை ஏதாவது ஒரு இடத்துல பார்த்துட்டாங்கன்னா உடனே இம்மீடியட்டாக அவங்க வந்து ரெண்டு பேரும் வந்து கை குலுக்கிடுவாங்க. எந்த ஊர்ல நீங்க போனாலுமே கூட இந்த திருநெல்வேலிங்கிற ஒரு சொல் எல்லாரையுமே இணைத்து விடும். அது மாதிரி இந்த இடத்துல நான் பார்த்த பொழுது ஒரு இரண்டு மூன்று பேர் அந்த மாவட்டத்தை சேர்ந்தவர்கள் என்று தெரிஞ்ச உடனே சரி தைரியமா நம்ம இந்த மேடையில ஏறலாம், ஏன்னா நம்ம ஸ்ரீராம் வந்து சரியான நபர்களுக்குத்தான் அவர்களை அறிமுகப்படுத்துவார், அவர்களுக்குத்தான் கொடுப்பார் என்று எல்லாருமே அந்த விருதுக்கு உரியவர்கள். அதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு சமாச்சாரம். ஆகவே அத்தனை பேருக்கும், இந்த இன்றைய விருதாளர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய மகிழ்ச்சியும் என்னுடைய அன்பையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மூன்றாவதான நிகழ்ச்சி, இன்று சுவாமியை பற்றி இங்கே ஒரு அற்புதமான ஒரு சொற்பொழிவு நடைபெற இருக்கிறது. அதன் காரணமாகத்தான் அந்த தபோவனத்தை சேர்ந்த இரண்டு முக்கிய அன்பர்கள் இன்று இந்த நிகழ்ச்சிக்கு இங்கே வந்திருக்கிறார்கள். ஒன்று சத்குரு, அந்த ஹோட்டலுடைய இன்றைய உரிமையாளர் அமர்நாத் அவர்கள், இன்னொன்று நம்முடைய ஸ்ரீகுமார் அவர்கள். இவர்கள் ரெண்டு பேருமே நிர்வாகத்தில் அந்த மடத்தை நிர்வகிக்கக்கூடிய ஒரு வகையிலே அவர்கள் ரெண்டு பேருமே இருக்கிறார்கள். தபோவனத்தோடு எனக்கு ஓரளவுக்கு கொஞ்சம் பரிச்சயமானவன், அடிக்கடி அங்கே போகக்கூடியவன், போவேன் போயிட்டு வந்துடுவேன். இப்போ ஸ்ரீகுமார் சார் வந்ததுக்கு அப்புறம்தான் கொஞ்சம் உள்ள கிட்டக்க போகிறேன். போவேன், சாமியை கும்பிடுவேன், பார்த்துட்டு வந்துடுவேன். ஏன்னா எனக்கு அவரை பற்றின விஷயம் என்பது ஞானானந்த சுவாமிகளை நாம் வெறுமன ஒரு சாமிஜியை அவரை நினைத்து விட முடியாது. மற்றவர்களுக்கும் இவருக்கும் நிறைய ஒரு வித்தியாசங்கள் இருக்கின்றன. ஏன் என்று கேட்டால், ஜோதிர் மடத்தினுடைய சங்கராச்சாரியாராக இருந்தவர், சாதாரணமாக இல்லை. ஜோதிர் மடத்தினுடைய ஆம்நாய மடங்கள்ல நாலு மடங்கள்ல முக்கியமாக இருக்கக்கூடிய மடமான ஜோதிர் மடத்தினுடைய சங்கராச்சாரியாராக இருந்தவர் சுவாமிகள். அந்த மடத்தை விட்டுவிட்டு தென்னாட்டுடைய சிவனே போற்றி என்கின்ற ஒரு எண்ணத்துல தென்னாட்டை நோக்கி வந்து இங்கே ஒரு தபோவனத்தை அவர்கள் அமைத்தார்கள் என்று சின்ன குழந்தைகள்கிட்ட விளையாடுவார். அவர்கிட்ட போய் கிட்டக்கு இருந்து விளையாடி பல பேர் சொன்ன கதைகள், நான் கேட்ட கதைகளெல்லாம் ரொம்ப அற்புதமான கதைகள். இன்னொன்று எனக்கு ரொம்ப விஷயம் என்ன கேட்டால், எங்களுடைய என்னுடைய கலைமகளுடைய ஆசிரியராக இருந்த எங்களுடைய பிதாமகர் கிவா ஜெகநாதன் அவர்கள் சுவாமியை பற்றி, தபோவனத்தை பற்றி நிறைய பாடல்கள் எழுதியிருக்கிறார். அவைகளெல்லாம் எங்களுடைய கலைமகளிலே அவைகளெல்லாம் பிரசுரமாகி இருக்கின்றன. அதோடு மட்டும் இல்லை, அமர்நாத் சாருக்கும் சாருக்கும் தெரிஞ்சிருக்கலாம் என்று நான் நினைக்கிறேன். அந்த காலத்தில் சிதம்பரத்தில் ஒரு தீட்சிதர் இருந்தார். இந்த சொர்ண வெங்கடேஸ்வர தீட்சிதர் சிதம்பரத்தில் அவருக்கு பூஜை முறையே இருந்தது. ஸோ Tamil Nadu டில் இருக்கக்கூடிய டில்லி உள்பட ஆரம்பிச்சு, டில்லியிலிருந்து ஆரம்பித்து Tamil Nadu டில் இருக்கக்கூடிய பல பேர்களுக்கு முறைகளை எல்லாம் சொர்ண வெங்கடேஸ்வர தீட்சிதரை வைத்து பண்ணுவார்கள். அவர் ஒரு பெரிய சாகித்யகர்த்தா. சொர்ண வெங்கடேஸ்வர தீட்சிதர் வந்து அழகான பாடல்களை எல்லாம் எழுதுவார். அவர் என்னுடைய கலைமகளுக்கு நிறைய பாடல்களை எழுதி கொடுத்திருக்கிறார். சொர்ண வெங்கடேஸ்வர தீட்சிதர் எங்கள் அலுவலகத்துக்கு வருவார். அப்பொழுது அலுவலகத்துக்கு வரும்போது நான் அவரோட பேசக்கூடிய ஒரு வாய்ப்பு எனக்கு நிறைய முறை எனக்கு கிடைத்தது. சில நேரங்கள் அவரோடு வண்டியில் போய் பேசினே போகக்கூடிய ஒரு வாய்ப்பும் இருந்தது. ஒரு முறை அவர் சொன்னார், நான் வந்து சுவாமியோட ஞானானந்த சுவாமிகளோட உட்கார்ந்து என்னுடைய காரை எடுத்தேன். காரை எடுக்கும் பொழுது ரொம்ப வேகமாக கார் கிளம்பித்து கொஞ்சம் தூரம் வந்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது காரில் பெட்ரோல் இல்லை, பெட்ரோல் தீர்ந்து போச்சு, காரில் பெட்ரோலே இல்லை, கொஞ்சம் கூட பெட்ரோல் இல்லை. அன்றைய தேதி பாருங்க, ஒரு யோசனை பண்ணி பாருங்க, ஒரு நாற்பது ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பாக எல்லாம் நம்ம யோசனை பண்ணி பாருங்க, அறுபது ஆண்டுகளுக்கு முன்பாக நடந்த சமாஜம். அப்பெல்லாம் வந்து கிட்டத்தட்ட ஒரு நாற்பது கிலோமீட்டர் ஐம்பது கிலோமீட்டர் தாண்டி தான் அடுத்த பெட்ரோல் பங்கே இருக்கும். ஸோ என்ன செய்வது என்பதே எனக்கு புரியாமல், நம்ம எப்படி சுவாமிகளை வேற நம்ம கூட்டிகிட்டு போகிறோம் எப்படிங்கிறது தெரியாமல் நான் கையை பிசைந்து கொண்டிருந்த ஒரு நேரம். சுவாமிகள் சொன்னார், நீ ஸ்டீரிங்கை பிடிச்சி ஓட்டு, அது போகும் என்றார். பெட்ரோலே இல்லாமல் நாற்பது ஐம்பது கிலோமீட்டர் என்னுடைய கார் ஓடியது என்று சொர்ண வெங்கடேஸ்வர தீட்சிதர் என்னிடத்திலே சொன்னார். அது அந்த அளவுக்கு மிகப்பெரிய அற்புதங்கள். அது வந்து சாதாரணமான அற்புதங்களே இல்லை, நம்மால் நம்ப முடியாத அற்புதங்களை எல்லாம். சங்கரிபுத்திரன் என்று ஒரு எழுத்தாளர், இங்கே இருந்திருக்கக்கூடிய என்னுடைய எழுத்தாளர் நண்பர்களுக்கு தெரிந்திருக்கும். தினமணி பத்திரிகையில் அந்த காலகட்டத்தில் நாடோடி அவர்கள் பின்பக்கத்தில் ஆன்மீக குறிப்புகளை எல்லாம் எழுதி கொண்டிருந்தார். நாடோடிக்கு பிறகு பின்பக்கத்தில் சங்கரிபுத்திரன் அவர்கள் சென்னையில் நடக்கக்கூடிய ஆன்மீக கூட்டங்களுக்கெல்லாம் சென்று வந்து அந்த குறிப்புகளை எல்லாம் எழுதுவார்கள். ஹிந்துவில் வர மாதிரி தினமணியில் ஒரு காலகட்டத்தில் அது மாதிரிலாம் இருந்தது அப்போ அந்த தினமணியில். ஸோ அவரெல்லாம் எழுதி கொண்டு வந்து கொடுப்பார். சங்கரிபுத்திரனும் எனக்கு மிக நெருங்கிய நண்பர். சங்கரிபுத்திரன் வந்து ஒரு முறை ஞானானந்த சுவாமியுடைய மடத்தில் சங்கராச்சாரியர் ஆதிசங்கரருடைய ஜெயந்தி சமாச்சாரமாக ஒரு நூறு நூற்றி ஐம்பது பேர் அங்கே போய் இறங்குறாங்க. சங்கரிபுத்திரனும் போகிறார். தபோவனத்தில் எல்லாரும் படுத்துட்டு இருக்காங்க. சாயந்தரம் ஒரு நாலு அஞ்சு மணிக்கு எல்லாரும் அவங்க அவங்க ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்காங்க. அடுத்த நாள் காலம்பரை வந்து சங்கர ஜெயந்தி.
சுவாமிகள் வெளியில வரார், ஞானானந்த சுவாமிகள் வெளியில வரார். வந்த உடனே எல்லாரும் எழுந்திருக்கிறாங்க, பரபரப்பா எழுந்திருக்கிறாங்க. சுவாமிகள் கேட்கிறார், நாளைக்கு சங்கர ஜெயந்தியாச்சே, இங்கெல்லாம் ஒன்றும் தோரணம் கட்டலையே, வெளியில வந்து வாழை மரம் சரி பண்ணலையே, ஏன் என்ன ஏற்பாடுகள்லாம் பண்ணலை அப்படின்ட்டு அன்னைக்கு இருக்கக்கூடிய நிர்வாகிகள், ஓரத்தில் இருந்த நிர்வாகிகளை பார்த்து அவர் கேட்கிறார். இது சங்கரிபுத்திரனும் இருக்கார். இதனுடைய விட்னஸ் யாருன்னு கேட்டீங்கன்னா, இன்னும் இப்போ சங்கரிபுத்திரன் உயிரோடு இருக்கிறார். சங்கரிபுத்திரன் இதை சொல்கிறார். எல்லாரும் கேட்குறாங்க, வாழை மரம் இதெல்லாம் வரும், சாயந்தரம் ஏழு மணி எட்டு, அவங்க ஏற்பாடு பண்ணது ராத்திரி ஏழு எட்டு மணிக்கு வர மாதிரியான ஒரு திட்டம். ஆனால் சுவாமிகள் நாலு மணிக்கே வந்து அதையெல்லாம் கேட்கிறார் எல்லார்ட்டையும். இவங்க எல்லாரும் கையை கையை பிசைகிறாங்க. சுவாமிகள் அதெல்லாம் பார்த்துட்டு ஒரு பார்வை எல்லாத்தையும் பார்த்துட்டு திரும்பி உள்ளுக்குள்ளே போறார். எல்லா இடத்திலும் தோரணங்கள் தெரிகின்றன. வாழை மரம் வெளியில போய் பார்த்தா வாழை மரம் இருக்கு. அந்த அந்த இடம் முழுசுமே ஒரு பிரமாதமான ஒரு அலங்காரத்துடன் ஜொலித்தது. அதை என்னுடைய ரெண்டு கண்ணால் பார்த்தேன் என்று சொன்னார் சங்கரி. கேட்டால் சாதாரணமான ஆத்மாக்களெல்லாம் இதெல்லாம் செய்ய முடியாது. ஆகவே அவருடைய பெருமை என்பது கிட்டக்க போனவர்களுக்கு மட்டும்தான் தெரியும். அவர் சின்ன லெவல்லையும் இருக்கலாம், ரொம்ப பெரிய லெவல்லையும் இருக்கலாம். மிகப்பெரிய மகான். மலேசியாவில் நம்ம வந்து ரொம்ப பெருமையாக பேசக்கூடிய மலேசியாவினுடைய அடையாளமாக இன்று இருப்பது, இன்னும் சொல்ல போனால் இந்துக்களுடைய அடையாளமாக இருப்பது என்பது மிக உயரமாக இருக்கக்கூடிய அந்த முருகன் தேசத்தினுடைய அடையாளமாகவே அது மாறிவிட்டது. அந்த இடத்துல அந்த பத்து கேவ்ஸில் மேலே கிட்டத்தட்ட ஒரு இருநூத்தி நாற்பது படி ஏறணும். படி ஏறி மேலே போயிடுச்சுன்னா பத்து கேவ்ஸ் என்பது சுண்ணாம்புகளால் ஆன மலை என்று அர்த்தம். அது மேலே போனால் அங்கே இருக்கக்கூடிய வேலை பிரதிஷ்டை பண்ணி வச்சதும் ஞானானந்த சுவாமிகள் தான். ஸோ பல இடங்களுக்கு அவர்கள் பயணம் செய்து மிக பிரம்மாண்டமான வேலைகளை எல்லாம் நம்முடைய சமூகத்திற்காக, இன்னும் சொல்லப்போனால் இந்து சமூகத்திற்காக அவர்கள் செய்திருக்கக்கூடிய சேவை என்பது உலகத்திலே இருக்கக்கூடிய தமிழர்களை மட்டுமல்ல, நல்ல ஆத்மாக்களை எல்லாம் இணைத்து பல வேலைகளை செய்தவர். ஆகவே நம்முடைய நல்ல ஒரு மனசுக்கு சொந்தக்காரராக இருக்கக்கூடிய ஸ்ரீராம் அவர்கள் இன்னைக்கு சுவாமியை பற்றியும் சிந்தித்து இங்கே ஒரு நிகழ்ச்சி அவர் ஏற்பாடு செய்திருக்கிறார் என்று சொன்னால் அது பாராட்டுக்குரிய ஒரு விஷயம். இந்த நிகழ்ச்சி மிக சிறப்பாக இருக்கு. நீங்கள் அத்தனை பேரும் வந்திருக்கிறீர்கள், மிக பிரபலமானவர்கள்லாம் வந்திருக்கிறீர்கள். உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய அன்பையும் மகிழ்ச்சியும் நான் தெரிவிக்கிறேன். ஸ்ரீனிவாசன் ஜீவன் தான் இன்னைக்கு தலைமை தாங்கி முன்னிலை வகிச்சு, அதே மாதிரி அவர் சிறப்பு விருந்தினராக வந்து செய்கிறார்கள் என்று சொன்னால் ரெண்டு பேருமே செயல் வீரர்கள். ரெண்டு செயல் வீரர்களை சேர்த்த பெருமை ஸ்ரீராமுக்கு தான் இருக்கு. ஏன்னா ஒருவர் தேசத்துக்கான ஒரு செயல்பாட்டில் இறங்கி இருக்கக்கூடியவர், இன்னொருவர் பக்தி மார்க்கத்திற்காக ஞானானந்த சுவாமிகளுடைய இடத்துல நான் போன வாட்டி அவங்களுடைய நிகழ்ச்சி நடக்கும்போது ஒரு நாலு நாள் கூடவே இருந்தேன். அந்த சுவாமிக்கு ரொம்ப பிடிச்ச சமாச்சாரமா என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த பந்தி விசாரிக்கிறது என்று சொல்வார்கள். அதுதான் சுவாமி அடிக்கடி எல்லா இடத்துலையும் செய்து கொண்டிருப்பார். அந்த பந்தி விசாரிக்கிற இடத்துல அமர்நாத் சாரை நீங்க பாருங்க. அங்க எந்த இடத்தெல்லாம் சாப்பாடு போடுறாங்களோ அந்த இடத்தெல்லாம் போய் எல்லாருக்கும் சாப்பாடு வந்ததா என்ன கேது கேட்டு செயல்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு செயல் வீரர். அவர் தேசத்தை இணைப்பதற்காக, இந்த தேசத்துல நல்ல காரியம் நடக்க வேண்டும் என்பதற்காக, தேசத்தில் உள்ள மக்களுக்கெல்லாம் சுபிட்சம் இருக்க வேண்டும் என்பதற்காக பல பேரை தெரிந்தும் திரைக்கு மறைவாகவும் பல வேலைகளை அண்ணாமலைக்கு அரோகரா என்று நினைத்து அவர் செய்து கொண்டிருக்கிறார். ஆகவே இங்கு வந்திருக்கக்கூடிய உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய அன்பையும் என்னுடைய நன்றியும் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பத்திரிகை துறை நான் வந்து எண்பத்தி ஏழு எண்பத்தி எட்டில் ஆரம்ப என்னுடைய ஆரம்ப காலங்கள் தினமணி. அதுக்கப்புறம் என்னுடைய துறையெல்லாம் ஃபினான்ஸாக மாறினது. பத்திரிகை துறை வரைக்கும் அப்படி அந்த பேரில் இருந்த வரைக்கும் ஒன்றும் பெருசாக பாதிப்பு இல்லை. அது எப்போ ஊடகமாக மாறிச்சோ அப்போ எல்லா பிரச்சனையும் வர ஆரம்பிச்சது. அந்த மாதிரி காலகட்டம் இன்றைய தினம் இந்த மாதிரியான ஒரு தினசரி இணையதள பத்திரிகை இந்த மாதிரி நடத்துறதுன்னா ரொம்ப கஷ்டமான ஒரு காரியம். எவ்வளோ திறமை இருந்தாலும் எவ்வளோ வசதி இருந்தாலும் சஸ்டைனபிலிட்டி தொடர்ந்து நடத்தக்கூடிய ஒரு மனநிலை நமக்கு வேணும். அப்படி இருந்தால் தான் அந்த மாதிரி விஷயங்களை ஈடுபாடு காட்ட முடியும். அந்த விஷயத்தில் ஸ்ரீராமுக்கு வந்து தொடர்ச்சியான ஒரு நடத்தக்கூடிய ஒரு will power அது இறைவன் அருளால் அவர் கொடுத்துருக்காங்க. அவர் அது செய்து கொண்டிருக்கிறார். இங்கே வந்திருக்கிறவர்கள் எல்லாருமே வந்து தேசியவாதிகள், இந்த பாரதம் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்கள் தான் இங்கே இருக்கும். இவ்வளவு பேரையும் இணைக்கக்கூடிய ஒரு நபராக ஸ்ரீராம் இருக்கிறார். அது ஒரு பெரிய விஷயம். தேசியம், தெய்வீகம், தமிழ் இதை பற்றியெல்லாம் அவர் ஏற்கனவே சொல்லிட்டார். தமிழையும் தெய்வீகத்தையும் பிரிக்க முடியாது. ஆனால் இன்றைய தினம் நாம் தெய்வீக தமிழர் விருது கொடுக்குறோம். ஏன்னா நடுவில் எங்கேயுமே இடைப்பட்ட காலத்தில் வரக்கூடிய சில நிகழ்வுகளால் அந்தந்த துறையினுடைய பெருமை குறையலாம். அதற்கப்புறம் அது வரும்பொழுது அதனுடைய எழுச்சி மிக வேகமாக இருக்கும். தமிழகத்திலையும் இடைப்பட்ட காலத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகளால் இருந்த ஒரு நிகழ்வானது இப்போது குறைந்து கொண்டு வருகிறது. தேசியத்தின் உடைய எழுச்சி இப்போ நம்ம நேரடியாக உணர ஆரம்பிக்கிறோம். அதனுடைய வீச்சு அடுத்த காலகட்டங்களில் இது அடுத்த நிலைக்கு போகும் பொழுது நாமெல்லாம் அதில் ஒரு கருவியாக ஒரு அங்கமாக இருக்க வேண்டும் என்பது இங்கே இருக்கக்கூடிய அனைவரின் விருப்பம். நாம் அதற்காக உழைக்க வேண்டும், அதற்காக இணைந்து செயல்படுத்த வேண்டும். இந்த சமுதாயத்தில் என்ன ஒரு இந்து சமுதாயத்தில் குறிப்பாக என்ன ஒரு கஷ்டம்னா சந்தேகமும் பொறாமையும் நம்மளை முன்னேற்ற விடாது. இது ரெண்டுமே வந்து இந்த சமுதாயத்துக்கு ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். அதனால் நாம் இணைந்து செயல்படுத்தணும். சந்தேகத்தை துறப்போம், அசூயை பொறாமையை விலக்குவோம். அடுத்தவர்களுக்கு எப்படி உதவி செய்து சமுதாயத்தை முன்னேற்றுவதற்கு நாம் ஒரு தூணாக, எப்படி ராமருக்கு அணில் உதவுனதாக சொல்லுவாங்க, அந்த மாதிரி நம்மளால் ஆன உதவி என்ன செய்ய முடியுமோ அதை செய்வோம். இந்த தினசரி இணையதளத்தில் தினசரி அங்கே இதில் அங்கம் வகித்து இதன் மூலமாக என்னென்ன சேவைகள் நம்ம செய்ய முடியுமோ அதற்குண்டான முயற்சிகளை நாம் எடுத்துக்கொள்வோம். அதை இந்த நாளில் ஸ்ரீராமோட பிறந்த நாளாக இருக்குது, அந்த நாள் அவருக்கு வாழ்த்துவதன் மூலமாக இதை உறுதிப்படுத்திக் கொள்வோம் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். ஒரு ஸ்ரீராம் சார் சொன்னது போல் நான் ரொம்ப ஒரு கூச்ச சுபாவம் உள்ளவர். எனக்கு வந்து மேடையில் அவ்வளோ பேசுகிறதுக்கு ஒரு அனுபவம் இல்லை. பட் இருந்தாலும் அவருடைய வேண்டுகோளை ஏற்று நான் இங்கே வந்து கலந்துக்கணும். ப்ளஸ் இன்றைக்கி சாமியை பற்றி ஒரு ஸ்பீச் இருக்கனால அவசியம் வந்து கலந்துக்கணுன்ற ஒரு காரணத்துக்காக வந்து கலந்துக்கிட்டேன். பேசிய வழக்கறிஞர் ஸ்ரீனிவாசன் அவர்கள் சொன்னார்கள், தினசரி டாட் காம் என்ற இணையதளத்தை பத்து வருஷமாக நடத்திட்டு வரார் ஸ்ரீராமன்ட்டு. It is not easy to run it for ten years கன்சிஸ்டண்ட்டாக. ஏன்னா இது வந்து ஒரு three sixty five days three sixty five days twenty four hours job. அது இன்றைக்கி உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஒரு நியூஸ்ன்றது, ஒரு பிரேக்கிங் நியூஸ்ன்றதோட லைஃப் வந்து it's not more than three to four hours. So twenty rain or shine twenty four hours அதை நடத்தணும், ஒரு கன்சிஸ்டண்ட்டாக செய்யணும். எந்த ஒரு விஷயத்தையும் கன்சிஸ்டண்ட்டாக செய்கிறதுன்றது ஒரு பெரிய விஷயம். இந்த இந்த இதழ் ஆன்லைன் போர்ட்டல் டென் இயர்ஸை கம்ப்ளீட் பண்ணியிருக்கு, சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணியிருக்கு. We wishing them many more years to come. எல்லாம் வல்ல சத்குருநாதரை நாங்கள் இதுக்காக ப்ரே பண்ணிக்கிறோம். It should continue for years to come. விருது என்பது ஒவ்வொரு சாதனைக்கு கிடைத்த அடையாளம் மற்றும் ரெக்கக்னேஷன். இந்த விருது பெறும் ஐவரும் உங்கள் தங்கள் துறைகளில் சிறப்பாக செயல்பட்டு வருகிறார்கள் என்பது உண்மை. இவர்கள் பல விருதுகளை பெற்றவர்களாக இருப்பார்கள். இருப்பினும் இந்த விழாவில் தமிழ் தினசரி தளத்தினால் வழங்கப்படும் தெய்வத் தமிழர் விருது ஒரு சிறப்பான விருது. எனில் ஏனெனில் இதில் தெய்வம் கலந்திருக்கிறது. அதுவும் இல்லாமல் இன்று சத்குரு ஸ்ரீ ஞானானந்தகிரி சுவாமிகள் பற்றிய சிறப்பான சிறப்பான இசை சொற்பொழிவுடன் வழங்கப்படுகிறது. சத்குருநாதரின் சேவ சேவகர்களாகிய நாங்கள் எப்பொழுதும் சாமியை வேண்டிப்போம். சாமி விருப்பப்படிதான் எல்லாம் நடக்கும் என்று நம்பிக்கை உள்ளவர்கள். ஞானானந்த சுவாமிகள் இருநூறு ஆண்டுகளாக ஸ்தூல வடிவில் வாழ்ந்தவர். என்னுடைய கிராண்ட்ஃபாதர் நைன்டீன் ஃபிஃப்டி டூவில் முதல்ல சாமியை சித்தலிங்க மடன்ற இடத்துல சந்தித்தாங்க. அப்போ வந்து சுவாமியை அவர் வந்து அதிலிருந்து எங்கள் குடும்பத்தில் எங்கள் கிராண்ட்ஃபாதர், ஃபாதர், நான் தொடர்ந்து போகிறதுக்கு ஒரு பாக்கியம். ஃப்ரம் நைன்டீன் ஃபிஃப்டி டூலேருந்து நைன்டீன் ஃபிஃப்டி டூவில் என்னோடய கிராண்ட்ஃபாதர் ஒரு சமீபத்தில் ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி தான் தவறிட்டாங்க, நைன்டீன் நைன்டி நைனில். என்னோடய கிராண்ட்ஃபாதர் முதல் முதல்ல சாமியை சந்தித்தப்ப அவர் இன்டர்ன் நைன்டீன் ஃபிஃப்டி டூவில் சாமியை வந்து ஒரு எண்பது வருஷமாகவும் நூறு வருஷமாக அறிமுகமானவங்களை சந்தித்தார். ஸோ என்னுடைய ஓன் ஃபேமிலி மூலமாக, என்னுடைய கிராண்ட்ஃபாதர் மூலமாக எனக்கு தெரியும் சாமி வந்து ஸ்தூல வடிவில் நூற்றி இருபது வருஷத்துக்கு மேலே இருந்தாங்கன்ட்டு. பட் சாமி இதெல்லாம் வந்து ரொம்ப ஒரு இதுக்கெல்லாம் ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கல. சாமி ஸ்தூலத்தில் இருக்கும்போது ஒரு சிலர் வந்து சாமியோட ஒரு பூர்வாசிரமத்தையோ அவருடைய ஒரு பூர்வீகத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு ஆர்வம் காட்டினாங்க. அப்போ சாமி ஒரு சின்ன கதை சொன்னாங்க. ஒரு மரம் நட்டு நல்லா அதில் வந்து ஒரு காய் கணிக்குதுன்னா அந்த ஒரு காயை
சுவைப்போம். அதை விட்டுட்டு இந்த மரத்தை யார் நட்டாங்க, இதுக்கு யார் தண்ணி ஊற்றுனாங்க, இதுக்கு யார் உரம் விட்டாங்க உரமிட்டாங்கன்ற இந்த விசாரம்லாம் நமக்கு எதுக்குன்னு சொல்லி ஒரு கைடன்ஸ் கொடுத்தாங்க. ஸோ அப் அப்படி தான் வந்து சாமி எல்லாருக்குமே வந்து ஒரு கைடன்ஸ் கொடுத்துருந்தாங்க அவங்க ஸ்தூலமாக இருந்த காலத்தில். இன்றைக்கும் அதே மாதிரி அவங்க ஸ்தூலத்தில் எப்படி இருந்தாங்களோ அதே மாதிரி ஆசிரமத்தில் வந்து ஒரு ப்ரே பண்ணிக்கிறவங்களுக்கு எவ்விதமான ஒரு டிஃப்ரென்ஸ் இல்லாமல் ஒரு அனுகிரகம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இருந்த காலத்தில் ஞான ஒளின்ற ஒரு இதை ஒரு மந்த்லி சஞ்சிகையை ஆரம்பித்தாங்க. அதை இன்னைக்கு தொடர்ந்து நடத்திட்டு வர்றதுக்கு ஒரு ட்ரஸ்ட்டுக்கு ஒரு உறுதுணையாக இருக்கிறாரு நம்ம ஸ்ரீராம். Wish him a very happy birthday on behalf of and wish him Swami's grace, wish him a healthy life ahead, and also wishing the Dinasari dot com many more years to come. Thank you very much.
Sir ஒரு நிமிஷம்.